வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் எல்லோரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், ரிலாக்ஸ்டா இருக்கணும் அப்படின்னு நாங்க வாழ்த்துறோங்க. நேயர்களே, நான் ஒரு ஒரு தரமும் கதை சொல்லுவேன், பாடல்கள் சொல்லுவேன். ஆனா இது நேயர்கள் இவ்வளவு பேர் எங்களுக்கு அனுப்புவாங்க நாங்க நினைக்கல. அத்தனை விடுகதையும் படிச்சோம்னா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இருந்ததில்லை, ஆனாலும் இருப்பவனாக இருப்பேன். என்னை யாரும் பார்த்ததில்லை, பார்க்கும் முன் பழசாயிருப்பேன். என்னை நம்பியே இந்த உலகமும் மக்களும் நல்லது நடக்கும் என எண்ணுகிறார்கள். நான் யார்? ஐயோ, புரியவே இல்லையே, புரியவே இல்லையே. நான் இருந்ததில்லை, ஆனாலும் இருப்பவனாக இருப்பேன். என்னை யாரும் பார்த்ததில்லை, பார்க்கும் முன் பழசாயிருப்பேன். என்னை நம்பியே இந்த உலகமும் மக்களும் நல்லது நடக்கும் என எண்ணுகிறார்கள். நான் யார்? இதுக்கு என்ன தெரியுமா விட போட்டிருக்கிறாரு? நாளை. நாளைங்கிறது இல்ல, ஆனா நம்மளுடைய நம்பிக்கை நட்சத்திரம் என்ன? நாளைக்கு நல்லா இருப்போங்கிறோம்ல, அதைத்தான் அவர் சொல்லியிருக்கார். என்னை யாரும் பார்த்ததில்ல, நாளைக்கு நான் வருவேங்கிற ஒரு நம்பிக்கையிலேயே இருக்கிறாங்க அப்படின்னு. நல்லா இருக்கு. கிட்டத்தான் இருக்கு பட்டணம், எட்டித்தான் பார்க்க முடியல. கிட்டத்தான் இருக்கு பட்டணம், எட்டித்தான் பார்க்க முடியல. இதுக்கு நான் உங்களுக்கு நேரம் தரேன், சொல்லுங்க பார்க்கலாம். கிட்டத்தான் இருக்கு பட்டணம், எட்டித்தான் பார்க்க முடியல அப்படின்னா நம்ம முதுகு இங்கதான் இருக்கு, ஆனா அதை எட்டி தான் பார்க்க முடியுமா? முடியாது இல்லையா? கோவிலை சுற்றி கருப்பு, கோவிலுக்குள்ளே வெளுப்பு, அது என்ன? கோவிலை சுற்றி கருப்பு, கோவிலுக்குள்ளே வெளுப்பு. சோற்று பானையும் சோறும்னு போட்டிருக்கிறாரு. யாருக்கு இப்ப கருப்பு சட்டியெல்லாம் இருக்கு? ப்ரெஷர் குக்கர்ல சாதத்தை வச்சிடுறோம், நமக்கு அதனால இது தெரிய நியாயம் இல்லை. அரைசான் ராணிக்கு வயிற்றில் 1000 முத்துக்கள். வெண்டைக்காய். இதையே திருப்பி இன்னொருத்தர் எழுதியிருக்கிறாரு, பச்சை பொட்டிக்குள்ள 10,000 முத்து அப்படின்னுட்டு. அதுவும் இந்த அதே வெண்டைக்காய் தான். வெள்ளை ஆளுக்கு கருப்பு தலைப்பாகை என்னது அது? தீக்குச்சி. ஊசி நுழையாத கிணத்துக்குள்ள ஒரு படி தண்ணீர் எப்படி இருக்கும்? ஊசி நுழையாத கிணத்துக்குள்ள ஒரு படி தண்ணீர், தேங்காய். முதல் எழுத்து தமிழின் எழுத்து, அடுத்த எழுத்து கடை 3 சேர்ந்தால் ஒரு எண்ணிக்கை. மொத்தத்தில் இது வருமுன் எச்சரிக்கை தேவை. எனக்கு புரியலையே அப்பா சாமி. முதல் எழுத்து தமிழின் எழுத்து, அடுத்த எழுத்து கடை 3 சேர்த்தால் ஒரு எண்ணிக்கை. மொத்தத்தில் இது வரும் முன் எச்சரிக்கை தேவை. முதல் எழுத்து தமிழின் எழுத்து அ ஆ ஆ, அப்புறமா கடை 3 சேர்த்தால் ஒரு எண்ணிக்கை. ஆ 1 2 3 ஆ 10, ஆ 10. இது வருமுன் எச்சரிக்கை தேவை. நல்லா இருக்கு. நிலத்தில் முளைக்காத செடி, நிமிர்ந்து நிற்காத செடி, அது என்ன? முடி. ஓவென்று உயர்ந்த மலை, நடுவே உடன்பிறப்பு இருவர், ஒருவரை மற்றவர் பார்ப்பதுமில்லை பேசுவதும் இல்லை, இவர்கள் யார்? ஓவென்று உயர்ந்த மலை, நடுவே உடன்பிறப்பு இருவர், ஒருவரை மற்றவர் பார்ப்பதுமில்லை பேசுவதுமில்லை, அவர்கள் யார் அப்படின்னு கேட்டாக்கா கண்ணும் மூக்குமா. மூக்கு பார்க்க மாட்டோமோ, பேச மாட்டோமோ? வீட்டில் இருப்பான் காவலாளி, வெளியில் சுற்றுவான் அவன் கூட்டாளி. வீட்டில் இருப்பான் காவலாளி, வெளியில் சுற்றுவான் அவன் கூட்டாளி. பூட்டும் திறவுகோலும். நல்லா இருக்கு, நல்லா இருக்குது இல்ல? என்னை தெரியாத போது தெரிந்து கொள்ளும் ஆசை, தெரிந்த பிறகு பகிர்ந்து கொள்ளும் ஆசை, நான் மொத்தத்தில் மறைக்கப்பட வேண்டியவன், நான் யார்? என்னை தெரியாத போது தெரிந்து கொள்ள ஆசை, தெரிந்த பிறகு பகிர்ந்து கொள்ள ஆசை, நான் மறைக்கப்பட வேண்டியவன், நான் யார் அப்படின்னு கேட்டாக்கா ரகசியம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஐயோ அதை தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்ச உடனே என்ன பண்ணோம், அதை பகிர்ந்துக்கணும் பகிர்ந்துக்கணும் சொல்லாட்டா மண்டை வெடிச்சு போயிடும் அப்படின்னு நினைப்போம்ல. அப்புறம் கடைசியில் என்ன, நான் மறைக்கப்பட வேண்டியவன், வெளியிலேயே சொல்லக்கூடாது, நான் தான் ரகசியம். இது பாருங்களேன், அம்மா போடும் வட்டம், பளபளக்கும் வட்டம், சுவையை கூட்டும் வட்டம், சுட்டு தின்ன இஷ்டம். அம்மா போடும் வட்டம், பளபளக்கும் வட்டம், சுவையை கூட்டும் வட்டம், சுட்டு தின்ன இஷ்டம். அப்பளம், வேற என்ன இல்ல? தொப்பென்று விழுந்தான் தொப்பி கழன்றான், அவன் யார்? இதுக்கு நீங்க ரொம்ப இயற்கையெல்லாம் தெரிஞ்சிருக்கணுங்க. இந்த மாதிரி பட்டணத்தெல்லாம் இருந்துகிட்டாக்கா நமக்கெல்லாம் தெரியாது. தொப்பென்று விழுந்தான் தொப்பி கழன்றான் அப்படின்னாக்கா பனம்பழம். பனம்பழம் மேலேந்து விழும்போதே மேல இருக்கிற அந்த பச்சையா அதுக்கு ஒரு தொப்பி இருக்கும், அது கழண்டு வந்துடும், பழம் தனியா உருண்டு வந்துடும். கீழே விழுந்ததுன்னா அது ரெண்டுமே நீ வேற நான் வேறன்னு ஆயிடும். கண்டுபிடித்தவனும் வைத்திருக்கவில்லை, வாங்கியவனும் உபயோகிக்கவில்லை, உபயோகிப்பவனுக்கு அதனை பற்றி எதுவுமே தெரியாது, அது என்ன? இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. கண்டுபிடித்தவனும் வைத்திருக்கவில்லை, வாங்கியவனும் உபயோகிக்கவில்லை, உபயோகிப்பவனுக்கு அதனை பற்றி எதுவுமே தெரியாது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு விடை, சவப்பெட்டி. எவன் செய்யறானோ அவன் தங்கிட்ட வச்சுக்கிறது இல்லை, வித்துடுறான்.
வாங்கினவன் அவன் அப்பாக்காகவோ இல்லை அவன் தாத்தாக்காகவோ அவன் வாங்குவான், அவன் பயன்படுத்தலை. ஆனா யார் உபயோகப்படுத்துறானோ அவனுக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா அவன் இந்த உலகத்திலேயே இல்லை. சவப்பெட்டி, இது நல்லா இருக்கு. ஊருக்கெல்லாம் ஓய்வு, உழைப்பவர்க்கும் ஓய்வு, இவனுக்கு மட்டும் ஓய்வில்லை, இரவும் பகலும் ஓட்டம்தான். ஊருக்கெல்லாம் ஓய்வு, உழைப்பவர்க்கும் ஓய்வு, இவனுக்கு மட்டும் ஓய்வில்லை, இரவும் பகலும் ஓட்டம்தான். மூச்சு, இந்த மூச்சு ஓட்டம் இருக்கும் வரைக்கும் தானே இல்லையா? அச்சு இல்லாத சக்கரம், அழகுக்கான சக்கரம், அது என்ன? வளையல். அச்சு இல்லாத சக்கரம், அழகு காட்டும் சக்கரம். நல்லா இருக்கு, இது ரொம்பவே நல்லா இருக்கு. வெள்ளத்தில் போகாது, வெந்தணனில் வேகாது, கொள்ளையடிக்க முடியாது, கொடுத்தாலும் குறையாது, அது என்ன? வெள்ளத்தில் போகாது, வெந்தணலில் வேகாது. இது ஒரு நாலடியார்லயோ இதுலயோ கூட வரும். இது என்ன தெரியுமா? வெள்ளத்தால இதை அழிக்க முடியாது, வெந்தணலில் வேகாது, கொள்ளையடிக்க முடியாது, கொடுத்தாலும் குறையாது. அது என்னன்னு கேட்டாக்கா கல்வி. எவ்வளவு கொடுத்தாலும் அது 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 பாட்டு நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அதே போல ஒண்ணு சொல்லுவாங்க, ஒன்னை கொடுத்துட்டு அது திருப்பி உங்ககிட்டயே இருக்கே எப்படிம்பாங்க. என்னன்னு கேட்டா, நான் வாக்கு கொடுத்துட்டேன் அப்படிம்பாங்கல்ல. நீ வாக்கு கொடுத்துட்டா நீ இல்லை அதை கீப் அப் பண்ணணும், அதுக்கு தான். உன்னை கொடுத்துட்டா கூட அது உங்ககிட்டயே தானே இருக்கு அப்படிம்பாங்க. ஆள் இறங்காத குளத்தில் ஆடி இறங்கி கூத்தாடுது, அது என்ன? மத்து. மத்துன்னா உங்களுக்கெல்லாம் இப்ப தெரியுமா? இப்ப வெண்ணெய் கூட மிக்சியில எடுத்துடுறீங்க. ஆனா மத்துன்னு ஒண்ணு உண்டு. தயிர்ல அந்த மத்தை போட்டு கடைஞ்சா அது அப்படியே மோராகும். அது அந்த காலத்துல எப்படி ஒரு ஒரு கையாலேயே அதுக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. உள்ளங்கையில பிடிச்சு அந்த மத்தை அப்படியே கடைவாங்க, நல்லா இருக்கும் அது. அப்புறம் அடிச்சு நொறுக்கி அனலில் போட்டா ஆவியாய் தோன்றி அழகாய் மணக்கும். ஒரே ஆனாவா எழுதியிருக்கிறாரு. அடித்து நொறுக்கி அனலில் போட்டால் ஆவியாக தோன்றி அழகாய் மணக்கும். இதுக்கு விடை சாம்பிராணி. நாலு மூலை கிணறு, நாகரத்தின கிணறு, எட்டி பார்த்தால் சொட்டு தண்ணீர் இல்லை, அது என்ன? நாலு மூலை கிணறு, நாகரத்தின கிணறு, எட்டி பார்த்தால் சொட்டு தண்ணீர் இல்லை, அது என்ன? நீங்கள்லாம் அந்த கடையில அந்த காலத்துல எல்லாம் மளிகை கடையில போனா மற்ற சாமான் வாங்கும்போது அந்த மளிகை கடைக்காரர் நம்ம சின்ன குழந்தையா இருந்தோம்னா கையில ஒரு சின்ன அச்சு வெல்லம் தருவாரு. எடுத்துக்கோ அப்படிம்பாரு. காசெல்லாம் வாங்க மாட்டாரு.
இந்த அச்சு வெல்லம் தான் இதுதான். இது ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். இப்படி இருக்கும், 4 மூலை கிணறு மாதிரி இருக்கும். அங்க உள்ள ஒரு குழி இருக்கும், ஆனா உள்ள தண்ணி இருக்காது. இது ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. 4 மூலை கிணறு, நாகரத்தின கிணறு, எட்டி பார்த்தால் சொட்டு தண்ணி இல்லை. இது வந்து அச்சு வெல்லம். வாலால் நீர் குடிக்கும், வாயால் பூச்சொரியும், அது என்ன? வாலால் நீர் குடிக்கும், வாயால் பூச்சொரியும், விளக்கு. அடிமேல் அடி வாங்கி அத்தனை பேரையும் சொக்க வைக்கும், அது என்ன? அடிமேல் அடி வாங்கி அத்தனை பேரையும் சொக்க வைக்கும், மிருதங்கம். பகலிலே வெறும் காடு, இரவிலே பூக்காடு, அது என்ன? பகலிலே வெறும் காடு, இரவெல்லாம் பூக்காடு, வானம். நட்சத்திரங்கள் ராத்திரியில தான் தெரியும் இல்லையா? ஸோ இது நிறைய கவனிச்சு கவனிச்சு இது பண்ணியிருக்கிறாங்க. ஒட்டியவன் ஒருத்தன், பிரித்தவன் இன்னொருவன், அது என்ன? இதுக்கு நான் உங்களுக்கு டைம் தரேன். ஒட்டியவன் ஒருத்தன், பிரித்தவன் இன்னொருத்தன், இது என்ன? இப்போ உங்களுக்கெல்லாம் அது என்னன்னே மறந்து போயிடுச்சு. கடிதம் அந்த காலத்துலலாம் எழுதி அதை கவர்க்குள்ள போட்டு அதை கம் வச்சு ஒட்டி டப்பாக்குள்ள போடுவோம் இல்லையா? போஸ்ட் பாக்ஸ்குள்ள போடுவோம். ஆனா பிரிக்கிறவன் யாரு? இன்னொருத்தன். இப்ப நம்ம எல்லாம் இமெயில் இல்லாட்டா செல்போன்ல மெசேஜ் அனுப்பிச்சுடுறோம்ல. ஒட்டியவன் ஒருத்தன், பிரித்தவன் இன்னொருவன், அது என்ன? கடிதம். வெயிலில் மலரும், காற்றில் உலரும், அது என்ன? வெயிலில் மலரும், காற்றில் உலரும், வியர்வை. அதுவும் நல்லா இருக்கு. குண்டு குள்ளனுக்கு குடுமி நிமிர்ந்தே இருக்கும், அவன் யார்? குண்டு குள்ளனுக்கு குடுமி நிமிர்ந்தே இருக்கும், அவன் யார்? கத்தரிக்காய். பெரிய கத்திரிக்காய் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அது காம்பு மட்டும் நல்லா நெட்டையா நிற்கும். அது ரொம்ப அழகா பார்த்துருக்குறாங்க யாரோ. தாழ்பால் இல்லாத கதவு, தானாக மூடி திறக்கும் கதவு, அது என்ன? தாழ்பால் இல்லாத கதவு, தானாக மூடி திறக்கும் கதவு, கண்ணும் இமையும். வித்தில்லாமல் விளையும், வெட்டாமல் சாயும், வாழை மரம். கருப்பு காகம் ஓடிப்போக வெள்ளைக்காகம் நிற்குது. கருப்பு காகம் ஓடிப்போக வெள்ளைக்காகம் நிற்குது, அது என்னன்னு கேட்டா உளுந்து. இட்லிக்கு ஊற போட்ட உளுந்தான். காலில்லா பந்தலை காண காண சந்தோஷம். காலில்லா பந்தலை காண காண சந்தோஷம் அப்படின்னா வானம். எங்கேயுமே குச்சி நடாமல் ஒரு அழகான ஒரு விதானம் போட்டு இருக்குல்ல, அதுதான் அது.
ஆறெழுத்துள்ள ஒரு உலோக பெயர், அதன் கடை 3 எழுத்துக்கள் சேர்ந்தால் ஒரு கொடிய பிராணி, அது என்ன? என்னெல்லாம் உலோகம் நமக்கு தெரியும்? தங்கம், வெள்ளி, தாமிரம், அலுமினியம், துத்த நாகம். 6 எழுத்துள்ள உலோக பெயர், அதன் கடை 3 எழுத்துக்கள் சேர்த்தால் நாகம், துத்த நாகம். துத்த நாகத்துக்கு இங்கிலீஷ்ல ஜிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுக்கு நீங்க சொல்றீங்கன்னாக்கா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வந்தும் கெடுக்கும் வராமலும் கெடுக்கும், அது என்ன? மழை. காளைக்கு கழுத்து மட்டும் தண்ணீர், அது என்ன? காளைக்கு கழுத்து மட்டும் தண்ணீர்னா தவளை கழுத்து வரைக்கும் தான் அப்படி தண்ணியில காட்டிட்டு கத்திக்கிட்டே இருக்கும். அது பேர் காளைக்கு கழுத்து மட்டும் தண்ணீராம். ஓடி ஆடி வேலை செய்வாள், செய்த பின் மூலையில் ஒதுங்கி கிடப்பாள். ஓடி ஆடி வேலை செய்வாள், செய்த பின் மூலையில் ஒதுங்கி கிடப்பாள். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். என்ன சொல்லுங்க? துடைப்பம். கூட்டு சேர்ந்து கோட்டை கட்டும், மாட்டுவோரை மடக்கி தாக்கும். கூட்டு சேர்ந்து கோட்டை கட்டும், மாட்டுவோரை மடக்கி தாக்கும். தேனி. கலர்பூ கொண்டைக்காரி காலையில் எழுப்பிடும் அழகிக்காரி. என்னது? கலர்பூ கொண்டைக்காரி காலையில் எழுப்பும் அழகுக்காரி. அழகுக்காரின்னு சொல்ல முடியாதே, ஏன்னா இது சேவல், சேவலுக்கு தானே கொண்டை இருக்கும். இப்ப இப்படி போடணும். அதை தப்பா எழுதியிருக்கிறாரு. கலர்பூ கொண்டைக்காரன் காலையில் எழுப்பி விடுவான் அப்படின்னாக்கா சேவல் நல்லா இருக்கும். கலர்பூ கொண்டைக்காரின்னு எப்படி சொல்றது? அடர்ந்த காட்டின் நடுவே அழகான ஒரு பாதை, அது என்ன? அடர்ந்த காட்டின் நடுவே அழகான ஒரு பாதை, அது தலை வகிடு. அப்படி சீப்பால வகுடு எடுத்து வாடுறாங்கல்ல, அதான். வண்ணப்பட்டு சேலைக்காரி நீல வண்ண ரவிக்கைக்காரி, அவள் யார்? வண்ணப்பட்டு சேலைக்காரி நீல வண்ண ரவிக்கைக்காரி. விடை மயில். வெட்டி கொல்வான் ஆனாலும் ஒட்டி கொள்வான். வெட்டி கொல்வான் ஆனாலும் ஒட்டி கொள்வான், அவன் யார்? நான் கத்திரிக்கோல் அதான் போட்டிருக்கிறாரு. வெட்டி கொல்வான் ஆனாலும் ஒட்டி கொள்வான். இந்த வெற்ற பயலுக ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாதான் கத்திரிக்கோல். ஒற்றைக்கால் மனிதனுக்கு 9 கைகள். ஒற்றைக்கால் மனிதனுக்கு 9 கைகள் அப்படின்னாக்கா மரம். ஒரு மரம் அது ஒத்த காலில் நிக்குது, அதுக்கு எத்தனை கைகள்? கிளைகள்லாம் கைகள். காவி உடை அணியாத கள்ளத்தவசி கரையோரம் கடுந்தவம் செய்கிறான், அவன் யார்?
இதுக்கு ஒரு பாட்டு உண்டு. ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் அது டேஷ். அதான் கொக்கு. அதுக்கு ஒரு கால் ஆரஞ்சு கலர்ல இருக்கும். அது காவிய உடை அணியலையாம், ஆனா உட்காந்து ஒரு கால் அப்படி மடக்கிக்கிட்டு தபஸ் பண்ணிக்கிட்டே இருக்குமா. அது சின்ன மீனெல்லாம் போகும்போது அப்படியே விட்டுடும். கரெக்டா பெரிய மீன் வரப்போது பிடிச்சிடும். ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. கொக்கை வச்சு நிறைய பாட்டு இருக்குல்ல. நடக்க தெரியாதவன் நட்டுவனுக்கு வழிகாட்டுகிறான். அவன் யார்? நடக்க தெரியாதவன் நட்டுவனுக்கு வழிகாட்டுகிறான். கை காட்டி. காலையிலே கூவும் பட்சி, கந்தன் கொடியில் காணும் பட்சி, குப்பையை கிளறும் பட்சி, கொண்டை வைத்த அழகு பட்சி. அது சேவல். காலையிலே கூவும் பட்சின்னு உடனே நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். சிலதெல்லாம் புரிய மாட்டேங்குது. அடிக்காத பிள்ளை ஏன் அலறி துடிக்குது? அடிக்காத பிள்ளை ஏன் அலறி துடிக்குது? இதுக்கு என்ன தெரியுமா விடை போட்டிருக்கிறாரு? சங்கம். அந்த காலத்துலலாம் ஒரு மில்லுல மோன சத்தம் கேட்கும். அப்ப கேட்டா சங்கு பிடிச்சிட்டாங்கப்பா அப்படின்னாக்கா வீட்டுக்கு வந்துருவாங்க எல்லாரும்னு அர்த்தம். சங்கு அது போட்டுக்காரு. அடிக்காத பிள்ளை அலறி துடிக்குது. ஒற்றைக்கால் குள்ளனுக்கு எட்டு கை, அது என்ன? ஒற்றைக்கால் குள்ளனுக்கு எட்டு கை. குடை. காற்று நுழைந்ததும் கானம் பாடுகிறானே, காற்று நுழைந்ததும் கானம் பாடுகிறான், அவன் யார்? புல்லாங்குழல். அடிமலரும் நுனி மலராத பூ எது? அடிமலரும் நுனி மலராத பூ எது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அடிமலரும் நுனி மலராத பூ வாழைப்பூ. அதெல்லாம் யாருங்க பார்த்துருக்குறாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? காலை கடிக்கும் செருப்பல்ல, காவல் காக்கும் நாயல்ல, அது என்ன? விடை முள். காலை கடிக்குமா, ஆனா காவல் காக்குமா. இது நல்லா இருக்கு. ஒளி கொடுக்கும் விளக்கல்ல, சூடு கொடுக்கும் தீ அல்ல, பளபளக்கும் தங்கம் அல்ல, அது என்ன? சூரியன். ஒளி கொடுக்கும் விளக்கல்ல, சூடு கொடுக்கும் தீ அல்ல, பளபளக்கும் தங்கமல்ல, அது என்ன? சூரியன். தொட்டு விட்டால் மூடிக்கொள்ளும் பச்சை மாளிகை ஜன்னல்கள். தொட்டு விட்டால் மூடிக்கொள்ளும் பச்சை மாளிகை ஜன்னல்கள். நான் யார்? அந்த நான் யார் அப்படின்னாக்கா தொட்டா சுருங்கி செடி. இந்த தொட்டா சுருங்கி செடி, டச் மீ not அப்படிம்பாங்க இங்கிலீஷ்ல. அந்த செடி கிட்ட போய் லேசா ஒரு விரலால தொட்ட உடனே எல்லாம் மூடிக்கும். அது எப்படி எவ்வளோ சென்சிட்டிவ் அப்படிங்கிறோம்ல. இதெல்லாம் ரொம்பவே அழகா இருக்கு.
இந்த காலத்துக்கு தகுந்தாப்புல ஒண்ணு போட்டிருக்கிறார் பாருங்க. பூமியிலே பிறக்கும் புகையாய் போகும், அது என்ன? பூமியிலே பிறக்கும் புகையாய் போகும். அது இல்லாம உங்களால நீங்க ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகவே முடியாது. பெட்ரோல். கோணல் எத்தனை இருந்தாலும் குணமும் குறியும் மாறாது. கோணல் எத்தனை இருந்தாலும் குணமும் குறியும் மாறாது. அது என்ன? கரும்பு. மணல் வெளியில் ஓடுது தண்ணீர் கேட்காத கப்பல் ஒன்று. மணல் வெளியில் ஓடுது தண்ணீர் கேட்காத கப்பல் ஒன்று. ஒட்டகம். நான் தான் சகலமும், என்னை பார்க்க முடியாது, பிடிக்கவும் முடியாது, எனக்கு வாயில்லை, ஆனால் நான் ஓசை எழுப்புவேன். நான் யார்? நான் தான் சகலமும், என்னை பார்க்க முடியாது, பிடிக்கவும் முடியாது, எனக்கு வாயில்லை, ஆனால் நான் ஓசை எழுப்புவேன். காற்று அப்படின்னு போட்டிருக்கிறாரு. நல்லா இருக்கு, அது கூட நல்லா தான் இருக்கு. முழு உலகமும் சுற்றி வரும், ஆனால் ஒரு மூலையிலே தான் அமர்ந்திருக்கும். முழு உலகமும் சுற்றி வரும், ஆனால் ஒரு மூலையிலே தான் இருக்கும். அது என்ன? தபால் தலை. அது வாஸ்தவம் தானே, உலகம் பூரா போயிட்டு வந்துடும். ஆனா அது எங்க ஒட்டுவாங்க? நடுவுல ஒட்ட மாட்டாங்க, ஒரு ஓரத்துல உட்காந்துருக்கும். இல்ல? நல்லா இருக்கு இதுவும், இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. ஒற்றை காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுத்து விடுவான். ஒற்றை காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுத்து விடுவான். சரி, இதுக்கு ஒரு சின்ன ஒரு க்ளூ தரேன். நீங்கள்லாம் சின்ன வயசுல இதுவும் சாட்டையுமா சுத்தி இருப்பீங்க. என்னது அது? ஒரு பம்பரம். அதுக்கு அந்த சாட்டை அப்படிம்பாங்க தெரியுமா? அந்த சிகப்பு கலர் சாட்டை அல்லது கருப்பு கலர் சாட்டையை சுத்தி அப்படி நல்லா விட்டக ரொயின்னு அது சுத்தும். ஒத்த காலில் நிற்கும். ஓஞ்சு போனால் அப்படியே அப்படியே சுத்தி டொயின்னு படுத்துக்கும். அதுதான் போட்டிருக்கு. இரவும் பகலும் ஓய்வில்லை, படுத்தால் எழுப்ப ஆளில்லை. இரவும் பகலும் ஓய்வில்லை, படுத்தால் எழுப்ப ஆளில்லை. இதயம். வையத்தை நடுங்க வைக்கும் வாளுடையான். வையத்தை நடுங்க வைக்கும் வாளுடையான் இவன் யார்? எல்லாருக்கும் அதை கண்டாலே நடுக்கமா இருக்குமா இவனோட வாலுக்கு. என்ன வால்? தேள் கொடுக்கு. தேள் வால்னு சொல்ல மாட்டோம், தேள் கொடுக்கு இல்லையா? உடம்பில்லா ஒருவனுக்கு 10 சட்டையா? உடம்பில்லா ஒருவனுக்கு 10 சட்டையா அப்படின்னாக்கா வெங்காயம். மரத்தின் மேலே தொங்குவது மலைப்பாம்பல்ல, பின் யார்? மரத்தின் மேலே தொங்குவது மலைப்பாம்பல்ல, அது யார்? விழுது. இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது. அது என்ன? இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது. பட்டாசு.
ஆலமரம் தூங்க, அவனியெல்லாம் தூங்க, ஸ்ரீரங்கம் தூங்க, திருப்பாற்கடல் தூங்க, ஒருவன் மட்டும் தூங்கவில்லை. அவன் யார்? அவன் யார்? அது யார்? அவள் யார்? இதுதான் அந்த விடுகதையிலேயே அழகான ஒரு விஷயம். ஆலமரம் தூங்க, அவனியெல்லாம் தூங்க, ஸ்ரீரங்கம் தூங்க, திருப்பாற்கடல் தூங்க, ஒருவன் மட்டும் தூங்கவில்லை. அவன் யார்? மூச்சு காற்று. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, நம்ம எல்லாரும் தூங்கிடுவோம், ஆனா மூச்சு மட்டும் நிக்கிறதே இல்லை. கொதிக்கும் கிணற்றில் விழுந்தான், குண்டாகி வெளியில் வந்தான். <laughs> கொதிக்கும் கிணற்றில் விழுந்தான், குண்டாகி வெளியில் வந்தான். அவன் யார் அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கு ஒரு விடை கொடுத்திருக்கிறார் பாருங்க, பூரியாம். சிறு தூசி விழுந்ததுமே குளமே கலங்கி விட்டதே. சிறு தூசி விழுந்ததுமே குளமே கலங்கி விட்டதே. அது என்ன? கண். ஓடெடுப்பான் பிச்சை ஒரு நாளும் கண்டறியான், காடுறைவான் தீர்த்த கரை சேர்வான், தேட நடக்குங்கால் நாளுண்டு நல்தலை ஒன்றுண்டு படுக்கும்போது அவை இல்லை. அது என்ன? இருங்க இருங்க படிக்கிறேன். ஓடெடுப்பான் பிச்சை ஒரு நாளும் கண்டறியான், காடுறைவான் தீர்த்த கரை சேர்வான், தேட நடக்கும் கால் நாள் உண்டு நல் தலை ஒன்றுண்டு, படுக்கும்போது அவை இல்லை, அவ ஒண்ணுமே இல்லை. என்ன அப்படின்னு கேட்டாக்கா ஆமை. இது ரொம்ப அழகான விடுகதை பாருங்க. 4 கால் இருக்கும், தண்ணிலையும் இருக்கும், ஓடு ஒன்று இருக்கும். ஆனா பிச்சை எடுக்கிற ஓடு இல்லை. ராத்திரி தூங்குற போது தலையை உள்ள இழுத்துட்டு ஓடை மட்டும் அப்படி கீழே வச்சு அமுக்கி தூங்கிடும். அது நல்லா இருக்கு, இது ரொம்ப நல்லா இருக்கு. வெளியே உள்ளதை எரிந்து உள்ளே உள்ளதை சமைத்தான், பின் வெளியே உள்ளதை சாப்பிட்டு உள்ளே உள்ளதை எரிந்தான். இது என்னதுப்பா? வெளியே உள்ளதை எரிந்து உள்ளே உள்ளதை சமைத்தான், பின் வெளியே உள்ளதை சாப்பிட்டு விட்டு உள்ளே உள்ளதை எரிந்தான். நம்ம எதுல அப்படி பண்ணுவோம்? சோளம்னு போட்டிருக்கிறாரு. மேல இருக்கிற அந்த பச்சை ஆடை எல்லாத்தையும் எடுத்துருவோம், சோளத்தை சமைப்போம். அப்புறம் அந்த சோளத்துக்குள்ள தட்டைன்னு ஒன்று இருக்கும், சோளத்தட்டை, அதை தூக்கி போட்டுருவோம். நல்லா இருக்குது. படபடக்கும் பளபளக்கும் பண்டிகை வந்தால் வானில் பறக்கும். அட இது தெரியும்பா, தீபாவளி பட்டாசு. படபடக்கும் பளபளக்கும் பண்டிகை வந்தால் வானில் பறக்கும்.
ஒரு அரண்மனையில் 32 காவலர்கள், அது பல்லு. இதெல்லாம் ஈஸி, இதெல்லாம் ரொம்ப ஈஸி. கடல் நீரில் வளர்ந்து மழை நீரில் மடிவது எது? உப்பு. கடல் நீரில் வளர்ந்து மழை நீரில் மடிவது என்ன? உப்பு. ஓயாமல் இறையும் இயந்திரம் அல்ல, உருண்டோடி வரும் பந்து அல்ல, அது என்ன? ஓயாமல் இறையும் இயந்திரம் அல்ல, உருண்டோடி வரும் பந்து அல்ல, கடலாம். உருண்டு வருதுல்ல. காலையிலும் மாலையிலும் நெட்டை, மதியம் குட்டை, நான் யார்? அது எப்படி காலைம்பரையும் சாயங்காலமும் நான் நெட்டையா இருப்பேனா? மதியம் குட்டை, அது என்னன்னு கேட்டா நம்மளோட நிழல். இரு கொம்புகள் உண்டு மாடு அல்ல, வேகமாய் ஓடும் மான் அல்ல, கால்கள் உண்டு மனிதன் அல்ல, அது யார்? கொஞ்சம் யோஜனை பண்ணுவோம். இரண்டு கொம்புகள் உண்டு மாடு அல்ல, வேகமாய் ஓடும் மானும் அல்ல, கால்கள் உண்டு மனிதன் அல்ல, அது என்ன? சொல்லிட்டுமா? சைக்கிளாம். இந்த ஹேண்டில் பார் இருக்கும் தெரியுமா, அதுதான் கொம்பாம். வேகமாய் ஓடும், அது சரி, கால்கள் உண்டு, அதுக்கு கால் பெடல்லாம் உண்டு இல்ல, அது என்ன? சைக்கிள். ஆக மொத்தம் நானும் விட்டு எப்பா இத்தனை விடுகதை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இதுல இன்னும் ஏதாவது தெரிஞ்சா நீங்க இதுல சொல்லாததா இருக்கணும், சொன்னதே திருப்பி இதுல கூட நிறைய ரிப்பீட் அவங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அதெல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு, மற்றபடி விடுகதைங்கிறது அந்த காலத்துல, எங்க காலத்துல கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன், அதைத்தான் சொல்லுவாங்க முதல்ல. அது சொல்லு அப்படின்னாக்கா எங்களுக்கு தெரியும். பூட்டு அப்படிம்போம், திண்டுக்கல் பூட்டு அப்படின்னு அதை கரெக்ட் பண்ணுவாங்க. பொட்டியை திறந்தேன் கிருஷ்ணன் குதிச்சான், நிலக்கடலை பொட்டி நிறைய போலீஸ்காரன், தீ பொட்டி, இதெல்லாம் எங்க காலத்துது. ஆனா இதெல்லாம் சிலதெல்லாம் பார்க்குற பொழுது ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கும் ஏதாவது இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா சொல்லுங்க. விடுகதை ஒரு ரிலாக்ஸுக்கு தான், எப்ப பாரு கதையை சொல்றோம்ல, அப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டா விடுகதை, பழைய பழமொழி இதெல்லாமும் இந்த பிள்ளையார் பெட்டியில இடம்பெறும். ஏதாவது முடிஞ்சா எழுதி அனுப்புங்க. இது எப்படி இருந்ததுங்கிறத எங்களுக்கு முதல்ல பதில் போடுங்க, சரியா?